தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் தேசிய பொதுச் செயலாளர் திரு ஈரோடு ராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா. வணக்கம்.
சார், தற்போது பல வருஷமா இந்த சபரிமலை ஐயப்பன் பாக்குறதுக்காக நம்ம கேரளால மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாடு இருக்கட்டும், இந்தியா முழுக்க இருக்க மக்கள் வந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளவு வருஷமும் ரஷ் அப்படின்றது நடக்குது. ஆனா இந்த வருஷம் இது வந்து இவ்வளவு பேசும் பொருள் ஆகுறதுக்கான காரணம் என்ன சார்?
ரொம்ப சரியான கேள்வி கேட்டிருக்கீங்க. எல்லாரோட மனசுல இந்த கவலை இருக்கின்றது. இந்த வருஷம், இந்த ஆண்டில் ஆரம்பத்தில் ஒரு 1-1.5 வாரங்கள், அதாவது 7-10 நாட்கள் மண்டலம் ஆரம்பித்த பிறகு இவ்வளவு கூட்டமானது. அங்கு இவ்வளவு கூட்டம் இருந்தது, அவ்வளோ ஒரு பிரச்சனை இல்லை. இந்த கூட்ட நெரிசலுக்கு ஒரு முக்கியமான காரணம் கேரளாவினுடைய முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் அவர்கள் தங்களுடைய அமைச்சர் பெருமக்களுடன் ஒரு பேருந்தில் வந்து தொகுதி வாரியாக பயணம் மேற்கொண்டார். நேற்று முந்தா நேற்று தான் முடிஞ்சிருக்குது. அதனால முக்கியமான அனுபவமிக்க காவல்துறை அத்துணை பேருமே அந்த பினராயி விஜயன் போன்ற அமைச்சர்களுடைய பாதுகாப்பிற்காக சென்று விட்டார்கள். அதனால சபரிமலைக்கு பொதுவாக வரக்கூடிய அனுபவமுள்ள காவல்துறை அதிகாரிகளும் காவல்துறை போலீஸ்காரர்களுமே அங்கு ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஆனால் அவங்களுடைய அனுபவமின்மை ஒரு காரணம், காவல்துறையினுடைய அனுபவமின்மை காரணம். காரணம், ஒரு நிமிஷத்தில் வித்தின் 1 மினிட் பர் மினிட் வந்து 85-90 பேரை 18ஆம் படி ஏற்றி விடணும். அதான் அங்கே கணக்கு. அங்கே 85லேருந்து 90 பேர் 18ஆம் படி ஏறணும். ஆனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் 52 55 தான் மேக்சிமம் படி ஏறி இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அல்லது 30 பேர் கிட்டத்தட்ட 40 பேர் கிட்டத்தட்ட வெளியே வெயிட் பண்ணுறாங்க. ஆஃப் வச்சுக்கலாம். அப்போ அந்த கூட்டம் ஃபுல்லாக பின்னாடி வந்துட்டே இருக்கும். ஸோ அது ஒரு மெயின் காரணம். அதுபோன்று தேவஸ்வம் போர்டு, திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டுடைய தலைவர் அவர் வந்து சமீபத்தில் மாற்றப்பட்டு ஒரு புதியவரை நியமித்திருக்கின்றார்கள். எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு சீசன் நேரத்தில் அவங்கள மாற்றக்கூடிய ஒரு இது மாற்றிக்க கூடாது, அப்படி மாற்றவும் கூடாது. எப்பவுமே இந்த மாதிரி ஒரு தலைவர் இருந்ததுன்னா சீசன் முடிச்சோ அல்லது ஒரு 6 மாசம் முன்னையோ மாற்றிருப்பாங்க. இது அவருடைய இன்டர்வியூல முடிஞ்சு அவருடைய பிரச்சனை முடிச்சுட்டு சீசன் ஆரம்பிக்க முன்னாடி மாற்றிருக்காங்க. ஸோ அவருடைய அனுபவம் இன்னும் குறைவு. அதுபோன்று நம்முடைய கமிஷனர், தேவஸ்வம் போர்டு கமிஷனர், அவரும் புதுசு. ஸோ இவங்களுடைய அனுபவமின்மை தான் ஒரு கூட்ட நெரிசலுக்கு ஒரு முக்கியமான காரணம். இரண்டாவது ஒரு விஷயம் சொல்ல வேண்டாம், அதாவது இன்னொரு ப்ராக்டிக்கல் பாயிண்ட், இந்த ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள், அதாவது மணிகண்ட சாமிகள் அதிகமாக வந்திருக்காங்க, வரக்கூடங்களை கூட்டு வந்திருக்காங்க. ஒருவேளை மாளிகைப்புறம் போன்ற படங்களுடைய ஒரு விளைவாக இருக்கலாம், நிறைய குழந்தைகளை கூட்டு வந்திருக்காங்க. ஸோ குழந்தைகள் வரும் பொழுது 18ஆம் படி அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயா விடுற மாதிரி, அதாவது நெரிசல் இல்லாமல் விடுவாங்க. அதுவும் ஒரு கூட்ட நெரிசலுக்கு காரணம், இவ்வளவு கியூ நிற்கிறதுக்கு காரணம். மூன்றாவது காரணம், 18ஆம் படியில் படி பூஜை பண்ணும் பொழுது மழையில் நனையக்கூடாது என்பதற்காக ஒரு ஹைட்ரோலிக் ரூஃப் போட்டிருக்காங்க. அந்த ஹைட்ரோலிக் ரூஃபினுடைய பில்லர்ஸ், அதாவது செங்கல் உயர்த்தப்பட்ட தூண்கள் வந்து 18ஆம் படிக்கு முன்னாடியே வச்சிருக்காங்க. அப்ப என்னன்னு கேட்டா, காவல்துறை வீரர்கள், காவல்துறை ஆட்கள் வந்து அங்கு ஃப்ரீயா நின்றுட்டு, ஐயப்பன்மார்கள் எப்போ அப்படின்னு கேட்டா 18ஆம் படி கட்டு ஃப்ரீயா இருக்கும். அவங்க நாலா பக்கத்துல இருந்து 18ஆம் படி பக்கம் வந்துட்டு ஒரே மாதிரி போயிட்டு இருப்பாங்க. ஸோ அங்க ஒரு நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இந்த மூன்றுமே வந்து இந்த வருஷத்தினுடைய கூட்ட நெரிசலுக்கு ஒரு முக்கியமான காரணம் அமைஞ்சது. நாலாவது ஒரு விஷயம் வந்து அவங்க பிளான் பண்ணி பார்த்தாங்க, திருப்பதி மாடல்லு சபரிமலை பண்ணலாமான்னு. அந்த மாடல் சபரிமலை கண்டிப்பா ஒத்து வராது, ஏன்னா அந்த வசதி அங்கே இல்லை. அது தெரிஞ்சு பண்ணி பார்த்தேன், அது ஒரு கூட்ட நெரிசலுக்கு காரணமா இருந்தது. ஸோ இந்த 4 காரணங்கள் தான் இந்த வருஷம் வரக்கூடிய நம்ம இன்னைக்கு பார்த்து இப்படி இவ்வளோ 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 விஷயம் பண்ணக்கூடிய அந்த கூட்ட நெரிசலுக்கு முக்கியமான காரணம்.
கேரளாவுடைய சிஎம் பினராயி விஜயன் அவர்களும் அங்க இருக்க அமைச்சர்கள் எல்லாருமே எலெக்ஷன் கேம்பெயின் ரேலிக்காக அந்த ஒரே வண்டியில போயிருக்காங்க. ஸோ இத்தனை அமைச்சர்களுக்கும் சிஎம்முக்கும் ப்ரொடெக்ஷனுக்காக அவ்வளவு காவல்துறைகள் வந்து அங்க போடப்பட்டதுனால இங்க வந்து தேவையான சபிஷியன்ட் அளவு காவல்துறையினர் வந்து இங்க இல்லை அப்படின்ற ஒண்ணு. அதை தொடர்ந்து வந்து திருவனந்தபுரத்துல வந்து பிஜேபி சேவா மோர்ச்சா அந்த அவங்களால ப்ரொடெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அதுல வந்து ஒரு குழந்தை இறந்திருக்குன்னு சொல்றாங்க சார்.
இல்ல, முழுக்கவே குழப்பம்தான். அதாவது ஒரு விஷயம் நான் தெளிவா சொல்றேன். இப்ப நம்ம கேரளத்தை ஆட்சி பண்ணக்கூடிய அரசாங்கத்திற்கோ அல்லது தேவஸ்வம் போர்டு என்கின்ற அமைப்புக்கோ ஐயப்பன்மார்கள் மீதோ இந்த சபரிமலையினுடைய ஆச்சார அந்த விஷயம் பத்தி ஒன்றும் அக்கறை இல்லை. அவங்களுக்கு ரெவன்யூ வருவாய் வரணும், அவ்வளவுதான். ஐயப்பன் எப்படி போட்டாலும் பரவாயில்லைங்கிற ஒரு கண்ணோட்டத்துல அவங்க இருக்கா ஐயப்பன்மார்கள். அதில் அவங்களுடைய அக்கறையின்மை தான் மெயின் காரணம். இதெல்லாம் பல முறைகள் பல விஷயங்கள் மகஜர்லாம் போட்டிருக்கோம், பேசியிருக்கோம், விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அவங்க வந்து கவலைப்படுறது இல்லை, அதான் பிரச்சனை. இப்ப நிலைக்கல் இருந்து நம்ம பம்பைக்கு பஸ் விடுறோம். நாங்க 4 வருஷம் முன்னே சொன்னோம், சார் 100 பஸ் நாங்க ஃப்ரீயா தரோம். சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளாவிலிருந்து மொத்தமா 100 பஸ் ஃப்ரீயா தரோம். ஃப்ரீ மீன்ஸ் அந்த பஸ்ஸில் நீங்க ஐயப்பன்மார்கள் ஃப்ரீயா கொண்டு போய் பம்பையில விட்டு திருப்பி கொண்டு வரோம்னு சொன்னோம். அப்ப தேவசம் போர்டு சொன்னது நாங்க முடிவு பண்ண முடியாதுங்க, நீங்க கோர்ட்டுக்கு சொல்லணும். கோர்ட்டுக்கு போனோம்.
கோர்ட்டில் நாங்கள் சொன்ன உடனே அரசாங்கமும் தேவசம் போர்டும் அதை எதிர்த்தாங்க, எங்களோட ரெவன்யூ போனாங்க. ஸோ அவங்க முழுக்க முழுக்க ரெவன்யூ தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல் நாங்கள் சொன்னோம், பம்பையிலிருந்து சன்னிதானம் போகக்கூடிய ஒவ்வொரு ஐயப்பனுக்குமே அவனோட தண்ணிக்காகவோ இல்லை டீக்கோ அல்லது உணவுக்காகவோ ஜோபிலிருந்து காசு எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு 100 மீட்டர்லுமே நாங்கள் உணவகங்கள் வச்சு நாங்கள் சாப்பாடு போடுறோம்னு சொன்னோம். எங்களுக்கு அனுமதி இல்லை. அதெல்லாம் கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்க, கோடிக்கணக்கான கான்ட்ராக்ட் விட்டு கடை லாபம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் அங்கே நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இதுக்கு மேலாம் எதிர்பார்க்க முடியாது. எனக்கு என்ன துரதிருஷ்டம் கேட்டா, அரசாங்கம் தேவஸ்வம் போர்டுக்கு கிட்டத்தட்ட நமக்கு நம்பிக்கை உள்ள இந்த உயர்நீதிமன்றம் கூட இப்போ கிட்டத்தட்ட அவங்களுக்கு துணை போகின்ற ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு சோகமான ஒரு காட்சி தான் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா பல விஷயங்கள் நம்ம கோர்ட்டுக்கு போறோம். கோர்ட்டுக்கு போனா அவங்க கோர்ட்டு நியாயம் பார்க்கணும். கோர்ட்டும் தேவசம் போர்டு தலைவரோ தேவசம் போர்டோட வக்கீல் என்ன சொல்றது அது கேட்டுக்கிட்டு அப்படிதான் நமக்கு உத்தரவு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே பிரச்சனைக்கு காரணமா இருக்கின்றது.
சார், இத்தனை வருஷம் வந்து கம்யூனிஸ்ட் தான் கேரளாவை ஆண்டுட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம பினராயி விஜயன் அவர்களும் 2 டேர்ம்ஸ்ல வந்து அவர் இருந்துட்டு இருக்காரு. அப்போ இத்தனை வருஷம் இல்லாம இந்த வருஷம் எப்படி ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட் இவ்வளவு வந்ததுன்னு நினைக்கிறீங்க? அந்த டைம்ல வந்து சிஎம்கள் ரேலி போனது மட்டும்தான் காரணமா இருக்கா? சிஎம் மினிஸ்டர்ஸ் எல்லாரும்?
இல்லம்மா, 2018 சபரிமலைக்கு வரக்கூடிய கூட்டத்தை குறைக்க வேண்டும், சபரிமலையினுடைய புனிதத்தை கெடுக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக, அதாவது கிட்டத்தட்ட 1915 பல்வேறு நிகழ்ச்சிகள், அதை ஒட்டி நம்ம நிலைக்கல் பிரச்சனை, முல்லைப்பெரியாறு, பல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அது நிறைய சில பேருக்கு அது கஷ்டமா இருக்காது. நாம இன்னொரு தடவை வேணா அப்படி அது விளக்கமா சொல்லலாம். அதனால இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் வந்து அந்த மாதிரி ஆட்களுக்கு அவங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய அரசாங்கம். அது மட்டும் இல்ல, சபரிமலையினுடைய ஆச்சாரத்தை கெடுக்க, அனுஷ்டானத்தை கெடுக்க வேண்டும் என்று கச்சை கட்டி இறங்கிய அரசாங்கம் தான் உங்களுக்கு தெரியும். 2018 இளம் பெண்களை ஏற்றி ஆக வேண்டும் என்று ராத்திரியோட ராத்திரியா திரைமறைவில் காவல்துறையோட ட்ரெஸ் எல்லாம் போட வச்சுட்டு 2 பெண்களை உள்ள கூட்டு போனாங்க. அப்படிப்பட்ட அரசாங்கம் தான் அவங்க இருக்காங்க. அதான் திரும்பி சொல்றேன், இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கத்துக்கு, கம்யூனிஸ்ட்காரர்களுக்கு சபரிமலை ஐயப்பன் மீதோ, ஐயப்பன்மார்கள் மீதோ, சபரிமலை ஆச்சார அனுஷ்டானங்கள் மீதோ எந்த விதமான அக்கறையும் இல்லை. அதான் நான் சொல்லிட்டு இருக்கோம்.
அதுல வந்து ஒரு இஷ்யூ இப்போ ரீசெண்டா கிரியேட் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, கேரளா போலீஸ் வந்து தமிழ்நாடு மக்கள் வரும்போது நீங்க எதுக்கு உள்ள வரீங்க, உங்களை அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு தமிழக பக்தர்களை வந்து நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள தடுத்ததா ஒரு நியூஸ் வந்திருக்கு சார். அது எதனால இப்போ மொத்தமா கேரளாவை தவிர்த்து அப்படி பண்றாங்களா, இல்ல தமிழ்நாடு மக்களை டார்கெட் பண்றாங்க?
இல்ல அது அப்படி இல்ல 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 அப்படி அப்படி ஒரு அது எங்களுக்கு அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் புகார் வரவில்லை. இந்த வருஷம் என்ன பண்ணிருக்கேன்னா, மற்ற ஆண்டுகளுக்கு என்று மாற்றாக பல்வேறு பகுதிகள், அதாவது குமுளி, அதுபோன்று ஏட்டுமானூர், பாலா, முண்டக்கயம், இப்படி பல்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய ஐயப்பமார்களுடைய வண்டியை நிப்பாட்டிருக்காங்க. நீங்க இருங்க, போவாதீங்க, கூட்டம்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு வேளை உங்களுக்கு தவறா சொல்லியிருக்கேன். மற்றபடி தமிழ்நாட்டின மீது குறிவைத்து தடுத்தாங்கிறது விஷயம் அது சரியானதா எனக்கு தெரியல. அப்படியே நம்ம ஒரு அபாண்டமான குற்றம் சொல்ல முடியாது, அப்படி இல்லை. ஆனா அப்படி வரக்கூடிய ஏன்னா மேக்சிமம் பக்தர் அப்படிதான் வராங்க. குமுளி வழியா வராங்க, அல்லது இது சொல்றது இந்த செங்கோட்டை வழியா வராங்க, அப்புறம் இந்த பக்கத்துல இருந்து பாலா வழியா வராங்க. அப்படி இங்க கூட்ட நெரிசல் இருக்கிறதுனால அங்கெல்லாம் அங்கங்க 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 வந்து எருமேலி ஆகட்டும், முண்டக்கயம் ஆகட்டும், அதுபோல பாலா ஆகட்டும், இந்த பக்கம் குமுளி ஆகட்டும், கீழே வந்து இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே அந்த பேருந்துகளையும் காரையும் நிப்பாட்டிருக்காங்க. அதான் தவிர ஐயப்பமார்கள், தமிழ் ஐயப்பமார்கள் வர வேண்டாம் என்று சொன்னதாக எங்க அமைப்புக்கு யாருமே இந்த இது வரைக்கும் இந்த மாதிரி புகார் எங்களுக்கு வரவில்லை. நாங்கள் அது எனக்கு அவனோட இது நடந்திருக்கு, இந்த மாதிரி தடுக்கப்பட்டிருக்கின்றது, அதான் கரெக்ட்.
அதே மாதிரி கேரளா கவர்மெண்ட் சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, புரோட்டோகால் எல்லாமே சரியாதான் நாங்க பண்றோம், சரியாதான் நடக்குது. இந்த ஒரு திருவனந்தபுரத்துல வந்து மக்கள் பிஜேபி சார்புல வந்து போராட்டம் பண்ணதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, திங்ஸ் are happening usual, எதுவும் nothing unusual is happening there அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கேரளா கவர்மெண்ட் சைட்ல இருந்து இப்படி ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு.
இல்ல, அது கவர்மெண்ட் தானே, அதான் முதல்ல சொன்னேன். அது இல்லாம எதுவும் வேற எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா எப்படி எப்படி வரும்? அதாவது 80,000த்துல 90,000 பேர் தினசரி அங்கே தரிசனம் பண்றாங்க, பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் பெருசா வரல, ஒரே ஒரு நாள் மட்டும்தான் 1 லட்சத்துக்கு மேல வந்திருக்காங்க. பாக்கி எல்லாமே 90,000 தான். அப்ப 90,000 வரக்கூடிய ஐயப்பமாரா நீங்க கரெக்டா கொண்டு வரல, உங்க தப்பு தானே. 3 hours 4 hours எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் சபரிமலை கியூங்கிறது ரொம்ப பிஸியா இருந்தா ஒரு 6 hours 7 hours, 7 ஹவர்ஸுக்கு மீதி சபரிமலையில கியூவானா அதனோட வரலாறே இல்லை. அப்படிப்பட்ட சபரிமலையில 3 டைம் ஜாஸ்தி, 6 ஹவர்ஸ்ங்கிறது 18 hours 17 hours Q நிற்கிறோம்னா அது யாரோட தப்பு? அது பிஜேபி ஒன்றும் சும்மா போய் போராட்டம் பண்ணலையே. பிஜேபி ஐயப்பமார்களுடைய, ஐயப்ப பக்தர்களுடைய அந்த உணர்வை புரிந்து கொண்டு அவங்க அதுக்கு இது அவங்க சார்பா அவங்க போராட்டம் பண்ணிருக்காங்க. அதுக்கு நியாயம் தானே அது. இவங்க சொல்லக்கூடிய அறிக்கை நம்ம எப்படி நம்ப முடியும்? இவங்க சும்மா சொல்றதானே, தப்பு பண்றது இவங்க தானே. இவங்க சபரிமலைக்காக எந்த வேலையும் செய்யறது இல்ல, சாலை போடுற சாலையை ஒழுங்கா போட மாட்டாங்க, எந்த வேலையும் ஒத்துக்க மாட்டாங்க, யாரையும் விட மாட்டாங்க, அன்னதானத்துக்கு விட மாட்டாங்க, சர்வீஸ்க்கு விட மாட்டாங்க, எல்லாம் தாங்களே வைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு எந்த வசதியும் பண்ணாம ஐயமாரெல்லாம் சாகடிச்சிட்டு இருக்கு. நீங்க முந்தானட்டு ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா அப்படி முழுசா ஐயப்பமாரோட கூட்டம் இருக்கு. காவல்துறை வச்சுட்டு தண்ணி என்னமோ இந்த பழைய காலத்து மாதிரி இந்த பஞ்சம் வந்த மாதிரி அப்படியே தண்ணி தூக்கி வீசுறாங்க. அவ தண்ணிக்கு அடிச்சிட்டு இருக்கான், கீழே அசைய முடியாம அது கூட்டம் இருக்கு. நம்ம தமிழ் சொல்லுவோம், மண்ணை தூவி அள்ளி போட்டா கீழே விழாத அளவுக்கு கூட்டம் அப்படி இருக்கு, இருமுடி வச்சுக்கிட்டு. அந்த மாதிரி கூட்டம் எப்படி உருவாச்சு? ஏன் என்ன காரணம்? இப்போ உங்க திட்டமின்மை தானே காரணம். அதனால இது முழுக்க முழுக்க என்னை பொறுத்த வரைக்குமே அரசாங்கம் நம்பர் 1, நம்பர் 2 தேவசம் போர்டு, நம்பர் 3 அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு காவல். ஏன்னா காவல்துறை பல அதிகாரிகளுமே எங்கிட்டு சங்கடப்படுறாங்க. சார் நாங்க என்ன சார் பண்ண முடியும், எங்களுக்கு இதான் ஆர்டர் பண்றாங்க, நாங்க அதை பண்ணிட்டு இருக்கோங்கிறாங்க. அதனால காவல்துறையினுடைய ஆரம்பத்தில் அந்த திறமையின்மை சில அதிகாரி இருந்தா கூட காவல்துறை அவங்க என்ன செய்வாங்க, காவல்துறை தேவஸ்வம் போர்டும் அரசாங்கமும் சொல்றதை கேட்டுட்டு இருப்பாங்க. அதனால முழுக்க முழுக்க என்னை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தினுடைய மிஸ் ஹேண்ட்லிங் தான் இந்த வருஷம் வந்த எல்லா பிரச்சனையும் காரணம்.
இன்னொரு இது அக்யூசேஷன் வச்சிருக்காங்க. ஆன்லைன்ல வந்து புக் பண்ணிட்டு சபரிமலைக்கு போறாங்க. அந்த ஆன்லைன் புக்கிங்லயும் இத்தனை பேர் தான் ஒரு நாளுக்கு அப்படின்ற ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டை தாண்டியும் ஸ்பாட் புக்கிங் பண்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால தான் கூட்ட நெரிசல் அதிகமா ஆகுது. சோ அதுவும் நடக்குதாங்க.
இல்ல, அது நியாயமான விஷயம்தாம்மா. ஒரு 85,000 பேரை வந்து அவங்க ஆன்லைன் புக்கிங் அவங்க அனுமதிக்கிறாங்க. 70,000த்தோட கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அப்படி பண்ணிக்கிறாங்க. சில நேரம் 80, 82 வந்துடுது. ஸ்பாட் புக்கிங் அது எல்லா வருஷமும் நடக்கிறது தான். ஏன்னா சில பேர் ஒன்னா கிடைக்கல, இல்லாட்டி 10 பேர் 12 பேர் போறாங்க, 2 பேர் சேர்ந்து வராங்க, அவங்களோட அந்த மாதிரி குரூப்ல வராங்க. ஸோ அவங்களுக்கு வேற வழி இல்லை. இப்போ சென்னையிலிருந்து ஒரு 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 குரூப் வராங்க, ஒரு பஸ்ஸில் வராங்க, ஒரு 50 பேர் வராங்கன்னா ஒரு 46 பேர் 45 பேர் புக் பண்ணிருக்கலாம், 5 பேர் புக் பண்ணிருக்க முடியாது, அவங்களை கூட்டு வந்துடுறாங்க. ஆனா இங்க புக்கிங் கேட்கற, இந்த பாஸ் கேட்கறது என்ன பண்ணுவாங்க, 5 பேர் ஸ்பாட் புக்கிங் பண்றாங்க. ஸ்பாட் புக்கிங் எப்ப நம்ம இந்த விர்ச்சுவல் கியூ ஆரம்பிச்சதோ அப்ப இருந்தே நம்ம வந்து எருமேலியிலும் நிலைக்கல்லும் பம்பையிலுமே ஸ்பாட் புக்கிங் இருந்தது. ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா தினசரி அன்றாடம் 8,000த்துல இருந்து 10,000 பேர் ஸ்பாட் புக்கிங் நடந்துட்டு இருந்தது. இந்த வருஷம் 10,000க்கு மேல ஸ்பாட் புக்கிங் நடந்த ஒரே ஒரு நாள் மட்டும் 16,000 வந்திருக்கு. பாக்கி எல்லா நாளுமே 8,000 7,000 தான் வந்து. அது ஒன்றும் அன்யூஷுவல் கிடையாது. 8,000 7,000ங்கிறது சாதாரணமானதுதான். அதெல்லாம் அவங்க சும்மா காரணம் சொல்றது ஸ்பாட் புக்கிங்னு. ஸ்பாட் புக்கிங்னால பிரச்சனை வரல. ஸ்பாட் புக்கிங்கு கொஞ்சம் நம்ம இந்த ட்ரெயின்ல எல்லாம் RAC வைக்கிற மாதிரி இல்லை இந்த மாதிரி EQ வைக்கிற மாதிரி அதை அவங்க வச்சுக்கிட்டு தான் அந்த ஃபுல் இது பண்ணிட்டு இருக்காங்க அந்த கெப்பாசிட்டிக்கு. அதோட ஸ்பாட் புக்கிங்னால பிரச்சனை சொல்றது அவங்க அது ஒரு தேவையில்லாம ஒரு சர்ச்சை பண்றாங்க. அது எப்பவும் செய்யறதா இந்த வருஷம் அப்படி பண்ணியிருக்காங்க. ஒன்றும் அதிகமான ஸ்பாட் புக்கிங் அங்க வந்ததும் இல்லை.